இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு பூண்டு கார chutney இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு கப்பு வந்து பூண்டு நல்லா உரித்து தனியாக எடுத்து வச்சிடலாம். கடாயில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு 2 டேபிள் ஸ்பூன் முழு உளுந்து இதை சேர்த்து லைட்டாக வறுத்துடலாம். உளுந்து வந்து ரொம்ப கலர் மாறிடக்கூடாது. லைட்டாக கலர் மாற தொடங்கும் போது நம்ம இதில் வந்து பூண்டு சேர்த்துடணும். இப்போ லைட்டாக கலர் மாற தொடங்கிட்டுது. இந்த டைமில் பூண்டு சேர்த்துடலாம். பூண்டை சேர்த்துட்டு அதுக்கு கூட வந்து இஞ்சி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஒரு பெரிய துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். அதை 2-3 துண்டாக வெட்டி சேர்த்துருக்கேன். இஞ்சி உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கும்னா நிறைய சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு வதக்கணும். இதுக்கு கூட வந்து நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலை நான் வந்து ஒரு 3 கொத்து சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ பூண்டு நல்லா கலர் மாறி வர தொடங்கும் போது புளி சேர்க்கணும். புளி வந்து நான் ஒரு சின்ன உருண்டை புளியை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். கடைசியில் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காஞ்ச மிளகாய் சேர்க்கதா இருந்தால் இப்போ பூண்டு கூட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. மிளகாத்தூள்னால நான் கடைசியில் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அடுப்பு ஆஃப் ஆக்கிட்டு இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ வந்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிருங்க நல்லா. இப்போ கடாயில் வந்து திருப்பியும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு காஞ்ச மிளகா 2 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துருங்க. கருவேப்பிலையும் அதேமாதிரி ஒரு கொத்து சேர்த்துருங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பூண்டு பேஸ்ட்டை இதில் சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இந்த chutney வந்து ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அடுப்பு ஆஃப் ஆக்கிருங்க. கொதிக்க வைக்கணும்லாம் கிடையாது, நான் உடனே ஆஃப் ஆக்கிருங்க அடுப்பை. இப்போ வந்து chutney ரெடி. இது நல்லா சுட சுட இட்லி கூட ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தோசை கூட பொங்கல் கூட எல்லாத்துக்கூடையுமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோட பார்க்கலாம்.